VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். 2023 முதல் 2025 வரை ஒரு மிக துல்லியமான பலன்கள் யாருக்கு? கும்பராசிக்கு. ஸோ கும்பராசிக்கு இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் ஜென்ம சனி. ஸோ ஜென்ம சனி ப்ளஸ் ஒரு கோச்சார குரு, இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், உங்களுக்கு மிக துல்லியமான பலன்களாக இருக்கும். ஸோ என்னதான் எந்த விஷயத்தில் உங்களுக்கு இந்த ஜென்ம சனி பாதிப்பை கொடுக்க போகுது, மேலும் இந்த குரு வந்து எப்படி உங்களை காப்பாற்ற போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மேலும் லக்னம் வாரியாக, ஏன்னா வெறும் ராசிக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்தாது. ஸோ லக்னத்திற்கும் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு அப்படிங்கிறக்க சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் லக்னம் வாரியாக இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன் நான். ஸோ எல்லா லக்னங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கும்போது வந்து வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். அதனால் வந்து உங்களுக்கு பலன்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கிறிஸ்பாக வந்து என்னென்ன பாவங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும், எங்கெங்கே உங்களுக்கு உதவிகள் நடக்கும் அப்படிங்கிறத இதில் கிளியராக சொல்லியிருக்கேன். இன்னொன்று, உங்களுக்கு அந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த கோச்சாரம் அப்படிங்கிறத, கோச்சாரத்தில் தான் இப்போ ஜென்ம சனி வந்து உங்கள் ராசியில் வந்து உட்கார்ந்துருக்குது. அதே மாதிரி குரு வந்து இப்போ மேசத்தில் இருக்கார். ஸோ இந்த கோச்சாரங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி உதவ போகுது, எந்த வகையில் உங்களை வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஒரு rasi palan மாதிரி தானே இல்லையா? ஸோ இது எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவ போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தால், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தொழில் நல்லா நடக்கணும்னு இருந்தாலும் சரி, ஒரு குடும்பம் அமையணும் அப்படின்னு சொன்னாலும், ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாலும், ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னாலும், எந்த ஒரு சுப நிகழ்வுகளுக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் வழி இருக்கணும் முதல்ல. ஸோ அதில் வந்து உங்களுக்கு குடிப்பினை அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்கணும் உங்களோட ஜாதகத்தில், உங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அந்த ஒரு குடிப்பினை இருந்தால் அடுத்த கொஸ்டின் வந்து இப்போ ஒருத்தர் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா அவரோட ஜாதகத்தில் பார்க்கணும், வீடு கட்டுற அமைப்பு அவருக்கு இருக்கா, சொந்த வீடு கட்டி போய் அதில் போய் உட்கார்றதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ பார்த்தால் உங்களுடைய ஜாதகம் சொல்லும் அந்த அமைப்பு இருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி. இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அடுத்த கொஸ்டின் என்ன வரும் உங்களுக்கு, எப்போ அப்போ வீடு கட்ட முடியும்னா என்னால் எப்போ வீடு கட்ட முடியும், அந்த எப்போ அப்படிங்கிற ஒரு கால நிர்ணயத்தை குறிக்கக்கூடியதான் இந்த கோச்சாரம்.
ஸோ உங்களுக்கு முதல்ல குடிப்பினை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பார்த்துட்டு அது இருக்கு அப்படின்னு சொன்னால் எப்போ செய்யலாம், என்ன செய்யலாம், எப்போ செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கால நிர்ணயத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த கோச்சார நிகழ்வுகள் எல்லாமே. சரியா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு இந்த சனி மற்றும் குரு உங்களுக்கு எந்த வகையில் பாதிப்பை கொடுக்கும், சனி குரு எந்த வகையில் உங்களுக்கு சப்போர்ட்டை கொடுக்கும், என்ன மாதிரியான விஷயங்களில் சப்போர்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். உங்களோட ஜாதகத்தில் உள்ள குடிப்பினைகளை பொறுத்து இந்த பலன்கள் மாறும் அப்படின்னு சொல்றதையும் சொல்லிக்கிறேன் நான். சரியா? இப்போதைக்கு கோச்சார சனி மற்றும் குரு எங்கெங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால், சனி கும்பத்திலையும் குரு வந்து மேசத்திலையும் வந்து இருக்காங்க. இதனுடைய பொதுவான ஒரு பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஒரு பாவ கிரகமான சனி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கார், நல்ல பலம் பெற்ற நிலையில கும்பத்துல இருக்கார். இருந்து அவர் குருவை வந்து சுபகிரகமான சுபத்துவம் உள்ள குருவை பார்க்கிறார். அப்படின்னா என்ன உங்களுக்கு, இப்ப சனி வந்து மூலத்திரிகோண வீட்லையும் வந்து உட்கார்ந்துருக்குது. அப்படிங்கும்போது ரொம்ப பலம் பெற்ற நிலையில இருந்து ஒரு பாப கிரகம் குருவை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சுபத்துவம் அப்படிங்கிறது வந்து குறையும் இல்லையா? சுபத்துவம் குறையத்தான் செய்யும். சரியா? அப்போ இந்த நிலையில் வந்து இந்த குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ண முடியும். அவரால் முழுவதுமாக வந்து இயங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, இந்த நிலை மாறுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த ஜென்ம சனி இன்னொரு குரு பெயர்ச்சியையும் சந்திக்க உள்ளது. ஏப்ரல் 24ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து குரு இங்கே இருப்பார். அடுத்ததாக ரிஷபத்திற்கு மூவ் ஆயிடுவார். சரியா? ஸோ இந்த ரிஷபத்திற்கு மூவ் ஆகிறதுனால வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய பலன்கள் வந்து உங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த சனியனுடைய பார்வையிலிருந்து தப்பிச்சுக்கலாம். அதனால வந்து கண்டிப்பாக வந்து குரு வந்து உங்களுக்கு இது பண்ணுவார். சரி, இந்த ஜென்ம சனி உங்களுக்கு கும்ப ராசிக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும், யாருக்கு எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாமா? சரி, அப்படி தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல். அப்படி இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே மற்றவங்களுக்கு இந்த விஷயங்கள் போய் சேரணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வந்து அடையணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா டைம் டு டைம் வரும். ஒன்லி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் வீடியோ போட்ட உடனே உங்களை வந்து சேரும். சரி, இந்த ஜென்ம சனி கும்ப ராசிக்கு வந்து என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும் முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க. சனி ஒரு ஏழரை சனியோ இல்லை ஒரு கண்டம சனியோ இல்லை உங்களுக்கு ஒரு ஜென்ம சனியோ உங்களை பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் சனியனுடைய நிலை என்ன மாதிரியா இருக்கு, சனி ரொம்ப வீக்காக இருந்தாருன்னா இந்த ஜென்ம சனி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கெடுபலன்கள் அதிகமாக கொடுக்க போகிறது. சனி உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக உள்ளது அப்படின்னு சொன்னால் இந்த ஜென்ம சனி இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஈஸியாக கடந்துரும் 2.5 வருடம். சரியா? ஸோ இதுதான் வந்து சனிங்கிறவர் கர்மாவை கொடுக்கக்கூடியவர். ஸோ ஜென்ம சனியாக வரும்பொழுது உங்களுடைய கர்மாக்கள் உங்களுக்கு அனுபவிக்க விடுறார். அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் 10 குடையவரோடு சனி என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு, சனிக்கு என்ன பலத்துல உட்கார்ந்துருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு இந்த ஜென்ம சனியினுடைய பலன் வந்து உங்களுக்கு கெடுபலன்களா இல்லை இந்த கெடுபலன்கள் கொடுக்காம ஜென்ம சனி வந்ததே தெரியாம உங்களுக்கு அப்படியே போயிருமா அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை பொறுத்து அமையும். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் சரி, சப்போஸ் வந்து உங்களோட ஜாதகத்தில் சனி கொஞ்சம் வீக்காகவே இருக்காரு, 10 குடையவனோட கொஞ்சம் தொடர்பும் கம்மியாக இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எந்த வகையில் உங்களுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால், சனி வந்து தொழில்காரகன் அப்படிம்போம், நோய்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இரண்டுக்கும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களை நம்ம எடுத்துக்குவோம். தொழிலுக்கும் எடுத்துக்குவோம், நோய்க்கும் வந்து எடுத்துக்குவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பிரச்சனைகள் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், லக்னம் வாரியாக வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மேச லக்னத்திற்கு வந்து 11ல வந்து இப்போ ஜென்ம சனியாக வந்து உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னு சொன்னால் தொழிலில் லாபங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அப்படின்னு சொல்லலாம். ரிஷப லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல உட்காரும் உங்களுக்கு. ஸோ தொழிலில் வந்து பிரச்சனைகளை கொடுக்கலாம். ரொம்ப சூதானமாக வந்து நீங்கள் இருக்கணும். மிதுன லக்னத்திற்கு 9ஆம் இடம். எதுலையுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க தொழிலுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்போ 1க்கு 10 தடவை யோசிச்சு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து உட்காரும். 8ஆம் இடத்துல சனி வந்து ஜென்ம சனியாக உட்காருது. அப்படிங்கும்போது காரியங்களில் தொழிலில் தடைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் நஷ்டங்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில சர்ஜரிஸ் அந்த மாதிரியான சர்ஜரிக்கு போக வேண்டிய ஒரு நோய்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு சிம்ம லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல வந்து ஆக்சுவலாக வந்து உட்காருது. 7ஆம் இடத்துல வந்து உட்காருது அப்படின்னு சொல்லும்போது 7ஆம் இடம்ங்கிறது வந்து ஒரு வியாபாரத்தை குறிக்கக்கூடியது. ஸோ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்து தொல்லைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, நஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப விழிப்பாக வந்து ஆக்சுவலாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ கன்னி லக்னத்திற்கு காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து சனி வந்து உட்காருது. 6ஆம் இடம்ங்கிறது ருணஸ்தானம் அப்படிம்போம். ஸோ நோய்கள் வந்து ஆக்சுவலாக வந்து கொடுத்து உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி துலா லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் வந்து சனி உட்கார்றார். அப்படிங்கும்போது உங்களுக்கு குழந்தைகளுக்கு உடல் ரீதியாக வந்து பாதிப்பை கொடுத்து உபாதைகளை கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு மன கஷ்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
சரி, விருச்சிக லக்னத்திற்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு சனி உட்கார்றார். அப்படிங்கும்போது உங்களுடைய தாயாரின் உடல்நலம் வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். வாகன பழுதுகள் வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தனுசு லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல வந்து சனி உட்கார்றதுனால தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்ல எடுக்கிற முயற்சிகள் அல்லது நோய் சம்பந்தப்பட்ட சிகிச்சைக்கான எடுக்கப்படும் முயற்சிகள்ல வந்து சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 10 தடவை வந்து யோசிச்சு நீங்க முயற்சிகள் எடுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு மகர லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் வந்து சனி உட்கார்றார். ஸோ நாக்கில் சனி உட்கார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி வந்து ஜென்ம சனி உங்களுக்கு நாக்கில் வந்து உட்கார்ற மாதிரி. ஏன்னா 2ஆம் இடம் பேச்சை குறிக்கும். ஸோ தொழில் செய்கிறவங்க உங்களுடைய பேச்சு கனிவாக இருக்கணும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தொழிலில் பாதிக்கும். கஸ்டமர்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப வந்து வராமல் பாதிக்கப்படுவீர்கள். உங்களுடைய வருமானமும் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா வருமானமும் வந்து 2ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது. சரி, கும்ப லக்னம். கும்ப லக்னம்னா 1ஆம் இடத்துலயே உட்காருது. அப்போ 1ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகரை குறிக்கக்கூடியது. ஜாதகரை குறிக்கக்கூடியது சனி. சனி வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு நோயை குறிக்கக்கூடியது. அப்படிங்கும்போது வந்து ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் நிறைய வந்து அதனால வந்து நீங்கள் கஷ்டப்படுற மாதிரியான விஷயங்கள் இந்த 2.5 வருட காலங்களுக்கு நடக்கலாம். இது எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிற மாதிரி உங்களோட ஜாதகத்தில் சனி பலமாக இருந்ததுன்னா இந்த ஜென்ம சனி எதுவுமே செய்யாது. ஸோ அதே மாதிரி மீன லக்னம். மீன லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் வந்து உங்களுக்கு உட்காருது. தொழில் மூலமாக விரயங்கள் நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவமனை செலவு வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. நோய் சம்பந்தமாக மருத்துவமனைக்கு சென்று செலவுகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் வந்து ஜென்ம சனியினுடைய விஷயம். சரி, கோச்சார குரு ஏப்ரல் 24ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சனியினுடைய பார்வையிலிருந்து விலகி ரிஷபத்துக்கு போயிடுது. ரிஷபத்துக்கு போயிடுது அப்படின்னு சொன்னால் அது லக்னம் வாரியாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மேச லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல வந்து குரு வந்து உட்காருவார். உட்கார்ந்து 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் தன்னோட பார்வையால கொடுப்பார். அப்படிங்கும்போது என்ன, வருமானங்கள் வரும், கடன்கள் தீரும், தடைகள் நீங்கும், தொழில் சுபீட்சமாக இருக்கும். அதே ரிஷப லக்னத்திற்கு லக்னத்திலே வந்து உங்களுக்கு குரு உட்கார்ந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் பார்க்கும். ஸோ இந்த குழந்தைகள் மூலமாக சில பிரச்சனைகள் இருந்தது, குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தவங்களுக்கு இப்போது வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி நேர்மை அதெல்லாம் வந்து நல்லா கடைபிடிப்பீங்க. பேரும் புகழும் வந்து கண்டிப்பாக இருக்கும். 7ஆம் இடமான சுப நிகழ்வுகள் மற்றும் வியாபாரம் புதுசாக தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் தொடங்கலாம். 9ஆம் இடம் பயணங்கள் உங்களுக்கு நெடுந்தூர பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன் அளிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ கோயில் குளங்களுக்கு நிறைய போயிட்டு வருவீங்க அப்படின்னாலும் சொல்லலாம். சரியா? மிதுன லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா 12இல் குரு உட்கார்ந்து 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்கும். ஸோ 12ஆம் இடத்துல குரு உட்கார்ந்து 4ஆம் இடம் 6ஆம் இடம் பார்க்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் வீடு சம்பந்தப்பட்ட லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை அடைக்கலாம். வாகனம் சம்பந்தமாக லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அதையும் அடைக்கலாம்.
ஸோ இந்த மாதிரியான கடன்கள் இருந்தது உங்களுக்கு அடைபடும். ஏன்னா 12ஆம் இடத்துல உட்காந்து 6ஆம் இடத்தையும் பார்க்குது. அப்போது கடன்களை வந்து அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டது, வாகனம் வாங்குறதுக்கு வாங்கி தடைகள் ஏற்பட்டது, அந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல சுப நிகழ்வுகள் நடக்கும். கடக லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா 11ல் வந்து குரு வருவார் ஏப்ரல் 2024க்கு அப்புறம். அங்கே வந்து உட்கார்ந்து 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கும். ஸோ குழந்தைகளுக்கான எடுக்கப்படுற ஒரு முயற்சி மற்றும் திருமணத்திற்காக எடுக்கப்படும் முயற்சி மற்றும் வியாபாரத்திற்காக எடுக்கப்படும் முயற்சி அப்படிங்கிறது கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் வந்து குரு உட்கார்ந்து 2ஆம் இடம், 4ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடத்தை பார்க்கும். ஸோ வருமான ஸ்தானத்தையும் பார்க்கும், கடன் ஸ்தானத்தையும் பார்க்கும் உங்களுக்கு. அதே மாதிரி சுகஸ்தானத்தையும் பார்க்கும். ஸோ வருமானம் நல்லா வந்து கடன்கள் எல்லாம் தீர்ந்து நீங்கள் நல்ல சுகங்களை அனுபவிக்க போறீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கன்னி லக்னம், கும்பராசி கன்னி லக்னத்துக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்து 1ஆம் இடம், அதாவது லக்னத்தை பார்க்கும், 3ஆம் இடத்தை பார்க்கும், 5ஆம் இடத்தை பார்க்கும். ஸோ உடல் உபாதையினால ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் லக்னத்தை பார்க்கறதுனால 9ஆம் இடத்துல இருந்து கண்டிப்பாக வந்து அதுல இருந்து மீண்டு வருவீங்க. எடுக்கும் முயற்சிகள் வந்து நல்லா கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தைகள் மூலமாக வந்து நல்லதொரு பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். துலா லக்னம், துலா லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் வந்து குரு உட்கார்றார். உட்கார்ந்து 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் அப்படிங்கிறது பார்க்குது. ஸோ மருத்துவமனை செலவுகள் ஏதாவது இருந்தது அப்படிங்க, இது வரைக்கும் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் தீர்ந்து நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி வருமானம் நல்லாவே, வருமானம் தடைப்பட்டுக்கிட்டு இருந்த வருமானங்கள் எல்லாம் வந்து வரும். இது வரைக்கும் கொடுத்த காசு வரலையே அப்படின்னு சொல்லி நினைச்சதெல்லாம் வரும். 12ஆம் இடம் வந்து பார்க்குது இல்லையா, அப்படிங்கும்போது 2ஆம் இடம் 12ஆம் இடம். சரி, அதே மாதிரி செலவுகள் அதிகமாக ஆயிட்டு இருந்தது. வருமானம் வந்து ஆக்சுவலாக கம்மி வந்து அதிகமாக வந்தாலும் சரி கம்மியாக வந்தாலும் சரி வர்றதுக்கு டபுள் மடங்காக செலவு வந்துகிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தவங்களாம் இப்போ செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்து 11ஆம் இடம், 1ஆம் இடம், 3ஆம் இடத்தும் பார்க்கும். ஸோ 11ஆம் இடம்ங்கிறது ஆசைகள் நிறைவேறும் இடம். 7ஆம் இடம்ங்கிறது வியாபாரம், பங்குதாரர் மற்றும் கலத்திரத்தை குறிக்கக்கூடியது. ஸோ திருமணத்திற்காக எடுக்கப்படும் முயற்சிகள் மற்றும் தொழில் காரணமாக எடுக்கப்படும் முயற்சிகள் எல்லாமே லாபகரமாக முடியும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு லக்னத்திற்காரர்களுக்கு உங்களுக்கு 6ஆம் இடத்தில் வந்து குரு உட்கார்ந்து 10ஆம் இடம், 12ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடத்துல உட்கார்ந்து. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா தொழில், 10ஆம் இடம் தொழில், 2ஆம் இடம் வந்துங்கிறது உங்களுக்கு வருமானத்தை குறிக்கக்கூடியது, 6ஆம் இடம்ங்கிறது கடனை குறிக்கக்கூடியது, 12ஆம் இடம்ங்கிறது கடனை அடைக்கக்கூடியதை குறிக்கக்கூடியது. ஸோ தொழில் மூலமாக ஏதாவது உங்களுக்கு கடன்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து வருமானம் கூடி அந்த கடன்களை அடைத்து நல்ல சுகமாக வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மகர லக்னம், மகர லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் வந்து உங்களுக்கு குரு உட்கார்ந்து 9ஆம் இடம், 11ஆம் இடம் மற்றும் லக்னத்தையும் பார்க்கும். அப்படிங்கிறப்போ 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தை, 9ஆம் இடம்ங்கிறது பாக்கியம், 11ஆம் இடம்ங்கிறது ஆசைகள் நிறைவேறும் இடம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தையை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதே மாதிரி 3ஆம் இடத்தை லக்னத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் அதுவும் நீங்கி நீங்கள் சுபிட்சமாக வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ மகர லக்னத்திற்காரங்களுக்கு வந்து 4ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்து 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்கும். ஸோ வீடு, வாகனம் மற்றும் தாயாரின் உடல்நிலை அது எல்லாமே வந்து நல்லா சீராகி வரும். வீடு வாகனம் வாங்குறதுக்கு பிரச்சனைகள் இருந்தவங்க, தொழிலில் வந்து தடைகள் இருந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து இப்போ கண்டிப்பாக வந்து நீங்கும். வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை பீரியட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, மீன லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்து 7ஆம் இடம், 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்தை தன்னுடைய பார்வைகளாக பார்க்கும். அப்படி பார்க்குறப்ப வந்து 7ஆம் இடம்ங்கிறது கலத்திரத்தை குறிக்கும், 9ஆம் இடம்ங்கிறது வந்து பாக்கியஸ்தானம் அப்படிம்போம், 11ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு ஆசைகள் நிறைவேறும் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு வியாபாரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் இப்போ தாராளமாக வந்து பண்ணலாம். அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்து ஒரு லோனுக்கோ ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அந்த லோன் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு அது லாபகரமாகவே முடியும் இந்த பீரியடில். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இந்த குரு வந்து ஏப்ரல் 24ஆம் தேதி சனியனுடைய ஏப்ரல் 24ஆம் தேதியில் ஏப்ரல் 2024 வந்து உங்களுக்கு இந்த சனியனுடைய பார்வையிலிருந்து எப்போ விலகி ரிஷபத்திற்கு போகுதோ அப்போ இருந்து உங்களுக்கு ஒரு சுபீட்சமான காலம் கும்பராசிக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நல்லா லக்ன வாரியாக சொன்ன மாதிரி இந்தந்த விஷயங்கள்ல தான் வந்து உங்களுக்கு அந்த சுப நிகழ்வுகள் வந்து ஆக்சுவலாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடியோவில் முதல்ல சொன்ன மாதிரி உங்களோட ஜாதகத்தில் உள்ள குடிப்பினைகளை பொறுத்து தான் வந்து இது வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ ஒரு குழந்தை பாக்கியம் இருக்குது இந்த குரு வந்து பெயர்ச்சியினால அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது உங்களோட ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த கோச்சாரமும் கை கொடுத்து உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பிரச்சனையே இல்லாமல் வந்து கொண்டாந்து கொடுத்துரும். சரியா? ஸோ இதனால வந்து முதல்ல பார்க்க வேண்டியது உங்களோட ஜாதகங்கள் தான். உங்களோட ஜாதகங்களில் பார்த்து எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் விரும்புகிற விஷயங்களில் கொடுப்பினைகள் இருக்கான்னு பார்த்து இந்த கோச்சாரத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஸோ 2023 முதல் 2023 வரை 2025 வரை ஜென்ம சனி மற்றும் கோச்சார குரு கொடுக்கக்கூடிய கும்பராசிக்கு கொடுக்கக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் பார்த்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து அடையணும் டைம் டு டைம் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.